நான் கூட இந்த விஜய் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. விஜய் படம் ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அவ்வளோதான், இந்த மாதிரி தான் அவங்க தெரியுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏற்கனவே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை நம்ம விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக வெளுத்து வாங்குறாங்க அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை அப்படியே விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கின்ற இந்த வேலையில குறுக்க இந்த கௌசிக் புகுந்தா அப்படின்ற மாதிரி நம்ம anbumani ramadoss அவர்கள் இடையில புகுந்து வாங்கி கட்டி கொண்டிருக்கின்றார். tamizhaga vetri kalagathai சார்ந்த விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் நம்ம anbumani ramadoss அவர்களை வெளு வெளு வெளுக்கிறாங்க, கருத்தியல் ரீதியாக வெளுக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அட உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. சமீபத்தில் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மாநாடு போட்டார். அந்த மாநாட்டில் அத்தனை நபர்களை கூட்டி வச்சு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசலை, எதிர்கட்சியை எதிர்த்து பேசலை, அதே மாதிரி மத்தியில் வந்து நம்ம மோடி அரசாங்கம் இருக்காங்க தெரியுமா, அவங்கள எதிர்த்து பேசலை. ஆனால் யாரையும் எதிர்த்து பேசாம அவ்வளோ பெரிய மக்களை கூட்டி வச்சு என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நம்ம விஜய் அவர்களை வம்பிழுக்கும் விதமாக பேசியிருக்கிறாரு. யாராச்சும் அடுக்கு மொழியில பேசுனாங்க அப்படின்னா அவங்க பின்னாடி போயிடுறீங்க நீங்க. யாரு வன்னி வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாராச்சும் அடுக்கு மொழியில பேசுனா அவங்க முன்னாடி போயிடுறீங்க. நான் இத்தனை ஆண்டு காலம் கட்சி நடத்திக்கிறீங்க, என் முன்னாடி யார் வர்றீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் அவர்களை சீண்டும் விதமாக அவர் ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருக்கின்றார். அதாவது அவருடைய சாராம்சம் என்ன, அவருடைய பேச்சுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, ஏன் பின்னாடி நீங்க வர மாட்டீங்க, நீங்க வாட்டுக்கு வந்து யாராச்சும் வந்தாங்கன்னா போயிடுறீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஸோ இதற்காக தான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்க பின்னாடி எப்படிங்க வருவாங்க மருத்துவர்களே, அதை சொல்லுங்க, உங்க பின்னாடி எப்படி வருவாங்க, உங்க பின்னாடி வருகின்ற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, என்ன அரசியல் பண்ணீங்க, என்ன அந்த மக்களை நீங்க அரசியல் படுத்துனீங்க சொல்லுங்க மருத்துவர்களே அப்படின்ற மாதிரி tamizhaga vetri kalagathai சார்ந்தவர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ சமூக வலைத்தளங்களில் tamizhaga vetri kalagathai சார்ந்த தோழர்கள் அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைத்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அது எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம anbumani ramadoss அவர்களை tamizhaga vetri kalagathai சார்ந்த தோழர்கள் என்னென்ன கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம வரிசையாக சொல்லிடுவோம். முதலாவதாக அவங்க முன்வைக்கின்ற கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மக்களை எவ்வாறு அரசியல் படுத்தணும், எவ்வாறு அரசியல் படுத்தணும், நல்லா படிங்கடா, நல்லா வேலை வெட்டிக்கு போங்கடா, படிப்பு தாண்டா நம்ம எல்லாத்துக்குமே, மூட நம்பிக்கை என்பது அறவே ஒழிக்கப்பட வேண்டும், நமக்கு எல்லாருக்கும் பகுத்தறிவு வேணும். ஸோ அந்த மாதிரி தான் தன்னிடம் இருக்கின்ற மக்களை வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே அரசியல் படுத்துவாங்க. விஜய் அவர்களும் கூட அவ்வாறு தான் அரசியல் படுத்தி இருக்காரு. அம்பேத்கரை படிங்க, மார்க்ஸை படிங்க, புரட்சி இவர் நம்ம தந்தை பெரியார் அவர்களை படிங்க, அஞ்சலை அம்மாளை பற்றி தெரிஞ்சுக்கங்க, அந்த மாதிரி வரிசையாக தன்னுடைய கொள்கை தலைவர்களை வைத்து விஜய் அவர்கள் தன்னுடைய மக்களை அரசியல் படுத்தி இருக்காரு. ஆனால் anbumani ramadoss அவர்கள் என்ன பண்ணிருக்காரு? நம்மளாம் நம்மளாம் அக்னி சட்டிக்குள்ளேருந்து வந்தவர்கள், நம்மளாம் அக்னி சட்டிக்குள்ளேருந்து வந்தவர்கள், நமக்கென்று புராணங்கள்ல ஒரு சில கதைகள் எல்லாமே இருக்குது, வரலாறுகள் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து ஒரு மெட்டீரியல் ரீதியான வரலாற்று தடயங்களை சொல்லலை. anbumani ramadoss அவர்கள் நமக்கு ஒரு வரலாறு இருக்கு, புராணம் இருக்குன்னு சொல்றாரு. புராணங்கள் என்பது மெட்டீரியல் ரீதியாக இருக்கின்ற அடையாளங்கள் கிடையாது, அது ஒரு மித்துகளின் மூலமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு அடையாளங்கள். ஸோ அந்த மாதிரி அக்னி சட்டிக்குள்ள நாங்கள் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா உங்க பின்னாடி எப்படி மக்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் நம்ம anbumani ramadoss அவர்கள் நோக்கி கேள்விக்கணைகளை தொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி பதிவெல்லாம் சமூக வலைத்தளங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் கிடையாது, அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர் கேட்குறாங்க. நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்களை பேசியிருக்கோம், அதையே தான் அவங்களும் கேட்குறாங்க. நீங்கள் யாரு? ஒரு anbumani ramadoss அவர்கள் நீங்கள் யாரு? நீங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு, ஒரு ராஜ்யசபா எம்பி. ஆனால் நீங்கள் ராஜ்யசபா எம்பியா இருந்து கொண்டு இந்த மக்களுக்காக பேசுவதற்காக பார்லிமெண்ட்டுக்கு நீங்கள் போயிருக்கிறீங்களா? சொல்லுங்க. நான் கேட்கலங்க, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் அப்படிதான் கேட்குறாங்க. பார்லிமெண்ட்டுக்கு நீங்கள் போயிருக்கிறீங்களா? ஏன் போல ஒரு எம்பி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பதவியை வச்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவாக பார்லிமெண்ட்ல போய் பேசாம இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டிலேயே இருக்கிறீங்களே, அப்ப எப்படிங்க மக்கள் உங்க பின்னாடி வருவாங்க? எல்லாரும் விஜய் பக்கம் போக தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிறாங்க. எங்க ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து போக்குவரத்து செலவு ஃப்ரீங்க, சாப்பாடு ஃப்ரீங்க, தண்ணி ஃப்ரீங்க, கூட யாராச்சும் கூட்டி போறாங்க தெரியுமா துணைக்கு, அவங்களுக்குமே எல்லாமே ஃப்ரீ. அப்படி இருந்த போதிலும் கூட நம்ம அன்புமணி அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கே போறது கிடையாது. அப்ப எப்படி மக்கள் உங்க பின்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் நம்ம anbumani ramadoss நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். நியாயமாக தான் கேட்குறாங்க. நான் கூட அரசியல் தெரியாது நினைச்சேன், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க ரொம்ப நியாயமாக பேசுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அஞ்சலை அம்மாள் பத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஓரளவுக்காச்சும் தெரியுது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள். இதை மறுக்கவே முடியாது. அஞ்சலை அம்மாள் அவர்களை தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்தியவர் விஜய் அவர்கள், வேற யாருமே கிடையாது. இப்ப இந்த மாநாட்டிலையும் கூட அந்த ட்ரோன் காட்சிகள்ல அஞ்சலை அம்மாளை வந்து காட்டுறாரு. யாரு? நம்ம பாமகவுடைய நம்ம anbumani ramadoss அஞ்சலை அம்மாளை வந்து காட்டுறாரு. ஏன் இதுக்கு முன்னாடி காட்டினது கிடையாது? இதுக்கு முன்னாடி நீங்க காட்டிருக்கணும்ல, அஞ்சலை அம்மாலாம் யாரும் நீங்க காட்டிருக்கணும்ல, அஞ்சலை அம்மா அவர்கள் என்னென்ன பேசுறாங்க காட்டிருக்கணும்ல. ஆனா இது எதையுமே செய்யாம விஜய் அவர்கள் காட்டியதற்கு பின்பாக விஜய் அவர்களினுடைய கொள்கை தலைவர் அப்படின்ற மாதிரி அறிவித்த உடனே அஞ்சலை அம்மாள் அப்படின்ற மாதிரி ட்ரோன் காட்சி நீங்க காட்டுறீங்க அப்படின்னா இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். அப்ப நீங்க அஞ்சலை அம்மாளை வந்து நீங்க காட்டுவதாக இருந்தா முன்னாடி இருந்தே உங்களுடைய மக்களுக்கு நீங்க கற்பித்திருக்க வேண்டும். இவங்க தான் அஞ்சலை அம்மாள் கற்பித்திருக்க வேண்டும், அவங்களுடைய களப்பணிகள் எல்லாமே சொல்லி இருக்க வேண்டும். ஆனா நீங்க இதுவரைக்கும் சொன்னது கிடையவே கிடையாது. மாறாக அக்னி சட்டிகள் வந்து நாம வந்தோம், குதிரையில வந்தோம், அக்னி சட்டிகள் வந்தாலும் கூட நெருப்புல வந்தாலும் கூட குதிரை வந்து கருத்து போகாது, வெள்ளை குதிரை வந்தோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய மக்களுக்கு டீச் பண்ணுறீங்க அப்படின்னா டீச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எதை விதைக்கிறீங்க? அப்போ மக்கள் எப்படி உங்க பின்னாடி வருவாங்க? தன்னுடைய கொள்கை தலைவராக வந்து அஞ்சலை மாலா அவர் விஜய் அவர்களை அறிவித்திருக்காரு அப்படின்னா அவங்க பின்னாடி தான் போவாங்க, அவங்க பின்னாடி தான் போவாங்க. ஸோ இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் எழுதுகின்றதை நம்ம பார்க்க முடிகின்றது. நான் கூட அரசியல் தெரியாது நினச்சேன், பொழந்து கட்டுறாங்க. அடுத்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது தன்னுடைய கொள்கை தலைவர்களாக பாட்டாளி மக்கள் கட்சி யாரை வந்து வச்சாங்க? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து வச்சாங்க, மாமேதை மார்க்ஸை வச்சாங்க, அதே மாதிரி தந்தை பெரியார் அவர்களை வைத்தாங்க. ஆனால் இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்களா? தன்னுடைய கொள்கை ஆஸ்தான்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறீங்களா? தன்னுடைய கொள்கை ஆஸ்தான்கள் என்ன வழிகாட்டுதல் பண்ணிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி இது நாள் வரைக்கும் அந்த கொள்கை கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு நடந்தது கிடையாது. நம்ம தந்தை பெரியாருடைய படத்தை போட்டு நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி. தந்தை பெரியார் வந்து அக்னிச்சட்டிகள் வந்து சொன்னாரு. ஏங்க அவரு ஆகச்சிறந்த ஒரு பகுத்தறிவாளிங்க, பகுத்தறிவாதிங்க. அவருடைய படத்தை போட்டு நாங்கள் அக்னி செடிகள் வந்தோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எப்படி மக்கள் உங்களை நம்புவாங்க? எப்படி நம்புவாங்க? அப்ப உங்கள்கிட்ட இருந்து உங்க கட்சியை சார்ந்தவர்கள் அடுக்குமுள்ள வசனம் பேசுகின்ற விஜய் பக்கம் போக தான் செய்வாங்க, போக தான் செய்வாங்க. இப்ப ஒரு கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடுறீங்க அப்படின்னா அந்த கொள்கை கோட்பாடுகளுக்கு உண்மையா இருக்கணும். அந்த கொள்கை கோட்பாடுகளை உங்களுடைய மக்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். அப்ப சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா விஜய் பக்கம் அந்த மக்கள் போக தான் செய்வாங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட எழுதி கூட சமூக வலைத்தளங்களில் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் சும்மா அப்படியே பொழந்து கட்டுறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அரசியல் சூப்பராக பேசுகிறாங்க, பேசட்டும் பேசணும், அந்த மேன் பவர் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுல, பேசட்டும். அடுத்து ஹைலைட்டாக ஒன்று அடிச்சாங்க விஜய் கட்சியை சார்ந்தவர்கள். தான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்லப்பா நல்லா பேசுறியப்பா அப்படின்னு மாதிரி தோணுச்சு. அதாவது அடுக்கு மொழியில பேசிக்கிட்டு நீங்க ஒரு நடிகர் பின்னாடி போறீங்க அப்படின்ன மாதிரி anbumani ramadoss அவர்கள் சொல்லி வருத்தப்படுகின்றாரே. anbumani ramadoss அவருடைய மக இருக்காங்க இல்லையா, அவங்க சமீபத்தில் அலங்கு என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்தாங்க. அப்போ அது சினிமா துறை கிடையாதா? அது சினிமா துறை கிடையாதா? அப்போ உங்களுடைய ப்ரொஃபஷனல், அந்த ப்ரொஃபஷனலை வந்து நீங்கள் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, வளர்ப்பதற்காக மட்டும் உங்களுக்கு வந்து சினிமா துறை தேவைப்படுகின்றது. ஆனால் நீங்கள் வந்து விஜய் பக்கம் போகிறத மட்டும் சொல்லி இங்கே வருத்தப்பட்டு இருக்கிறீங்க. ஆ இதெல்லாம் நல்லாவா இருக்குது மருத்துவர் அவர்களே, இதான் நியாயமாக இருக்கா மருத்துவர்களே அப்படின்னு சொல்லி tamizhaga vetri kalagam சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்களில் சும்மா பக்கம் பக்கமாக எழுதி தீட்டுவதை பார்க்க முடிகின்றது. நல்லா பேசுகிறாங்க, அரசியல் பேசுகிறாங்க, பேசட்டும் பேசட்டும். தன்கிட்ட இருக்கிற ஒரு மேன் பவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய சொல்லிக் கொடுக்கணுங்க.
தன்கிட்ட இருக்க ஒரு மேன் பவர் மேன் பவர் இருக்கு இல்லையா, அந்த மேன் பவருக்கு நம்ம வந்து கொள்கை கோட்பாடுகள் சொல்லித்தரணும். அஞ்சலை அம்மாள்னா யாருன்னு சொல்லித்தரணும், தந்தை பெரியார்னா யாருன்னு சொல்லித்தரணும், காமராசர்னா யாருன்னு சொல்லித்தரணும், அதே மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர்னா யாருன்னு சொல்லித்தரணும், வீரமங்கை வேல் நாச்சியார்னா யாருன்னா சொல்லி யாருன்னு சொல்லித்தரணும். அந்த மாதிரி தான் தன்னுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கு தன்னிட்ட இருக்கிற அந்த மேன் பவருக்கு விஜய் அவர் சொல்லி கொடுக்குறாரு. விஜய் அவர் சொல்லி கொடுக்குறாரு இல்லையா, ஆனால் வந்து கொள்கை தலைவரை அறிவிச்ச உடனே அவன் தேடி படிக்கிறான். அவன் தேடி படித்து இதாண்டா கொள்கை தலைவர்கள் சொன்னது அப்படின்ற மாதிரி பின்பற்ற ஆரம்பிக்கிறான். ஆனால் நீங்கள் பல லட்சம் மக்களை திரட்டி வச்சு அந்த மாநாட்டில் என்ன சொல்லி கொடுத்தீங்க? என்ன சொல்லி கொடுத்தீங்க? நம்மளாம் அக்னி சட்டிக்குள்ளேருந்து வந்தோன்னு சொல்லி கொடுக்குறீங்க. நல்லா வாங்க இருக்குது, நல்லா வாங்க இருக்குது. ஏங்க, மத்திய அரசாங்கம் மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு ஆட்டையை போட்டாங்க. யாருக்கு ஆட்டையை போட்டாங்க? பிசிஎம்பிசி மக்களுக்கு ஆட்டையை போட்டாங்க. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஆனால் நீங்கள் அத்தனை லட்சம் மக்களை திரட்டி வச்சு தான் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா? இதை நீங்கள் வந்து பின் பாயிண்ட் பண்ணி காட்டுனீங்களா? இல்லை. அப்போ உங்களுடைய அரசியல் என்பது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, தான் சர்வை பண்ணணும், தன்னுடைய குடும்பம் சர்வை பண்ணணும். ஸோ இந்த லெவலில் மட்டும்தான் உங்களுடைய அரசியல் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி கேள்வி கணைகள் எல்லாமே தொடுத்து சமூக வலைத்தளங்களை பக்கம் பக்கமாக எழுதுவதை எழுதுவதை பார்க்க முடிகின்றது. உள்ளபடியே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கு நம்மளுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த அரசியல் புரிதலோடு நீங்கள் போங்க, எதையுமே வென்று காட்டலாம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.